ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மகா வந்து வீட்டுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. சூர்யாவா காரில் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. இல்லைங்க கிறிஷ் வரேன்னு சொன்னா நான் கூட பைக்கில் போகிறேன்றாங்க. என் கூட காரில் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிறிஷ் அந்த பிளேஸ்க்கு வராரு. இல்லைங்க நான் பைக்கில் போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சரி நானும் பைக்கில் வரேன். கிறிஷ் வந்து சூர்யாவும் மகாவும் அப்போ பைக்கில் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மகா வந்து பைக்கை ஓட்டுறாங்க. மகா வந்து சடனாக பிரேக் போடுறாங்க. சூர்யா வந்து தோள்பட்டையில் கை வைக்கிறாங்க. என்ன என் தோள்பட்டையில் கை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சூர்யா கையை எடுத்துடுறாரு. நெக்ஸ்ட் சூர்யா பைக் ஓட்டுறாரு. கிறிஷ் வந்து மகாக்கு குச்சி மிட்டாய் பிடிக்கும்னு சொல்லிட்டு குச்சி மிட்டாய் எல்லாம் வாங்கி தராங்க. இவன் வேற ரொம்ப பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா காண்டாறாரு. வீட்டில் காட்டுறாங்க. கிறிஷ் வந்து நான் மேஜிக் பண்றேன், மனசுல யார் யார் என்ன நினைக்கிறீங்களோ அது என்னன்ட்டு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சித்ரா கிட்ட வராங்க. சித்ரா கிட்ட இருந்து காசு எடுக்கிறாங்க. கௌதம் கிட்ட வராங்க. கௌதம் கிட்ட இருந்து சரக்கு எடுக்கிறாங்க. தாத்தா பாட்டி கிட்ட வராங்க. 2 ரோஸ் பூ எடுத்து கொடுக்குறாங்க. இது அன்பின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு. ராஜலட்சுமி கிட்ட வராங்க. மகாலட்சுமியோட போட்டோ எடுத்து கொடுக்குறாங்க. சூர்யா கிட்ட வராங்க. பாதுஷா எடுத்து கொடுக்குறாங்க. அனாமிகா கிட்ட வராங்க. கொத்து சாவி எடுக்கிறாங்க. எல்லாருமே ஷாக் ஆறாங்க. கிறிஷோட மேஜிக்கை வந்து பாராட்டுறாங்க. Thank you.